என்னைக்கா ஒரு நாள் உடம்பு முடியல, வெளில மதியம் லஞ்சு சாப்பிட்டுலான்ட்டு எதா பிரியாணியாக இருக்கும், இல்லை சம்டைம் மீல்ஸ் ஆர்டர் பண்ணால் நல்லாவே வராது, நல்லாவே இருக்காது, வாயிலே வைக்க முடியாது. ஒன்று பொரியலே இருக்காது அதில் வெஜ்ஜுனா. எஸ்கே என்னத்துக்கு இப்படி எல்லாம் கலாய்க்கிறீங்க? நம்பல. அப்போ நான் இட்லி தான் சாப்பிடுவேன், நீங்கள் நம்பலை. சரி விடுங்கப்பா. நீங்கள் நான் இல்லாத போது என்னோட வேறு யாரையும் உங்களுக்கு தெரியாது ஆக்சுவலாக. பட் டேடியை பொறுத்த பொதுவாக கேட்டு பாருங்க. ஆல் டைம் என்னோட ஃபேவரட் ஃபஸ்ட்டு நான் சொல்றது இட்லி சாப்பிட்லாமா? எந்த இடத்துக்கு போனாலும் இட்லி இருக்கான்னா முதல்ல நான் கேட்பேன். நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பினா போங்க. உங்கள் அக்கா உங்களுக்கு நெட்ல தெரதா அப்படின்னா நெட்ல தெரதா தெரதா புரியலையப்பா. எதை சொல்ல வரீங்க? லைவ் உங்களுக்கு தெரிஞ்ச போது லைவ் போடுற உங்களுக்கு தெரியும். லைவ் பாரு எங்களுக்கு தெரிந்து போது லைவ் போடுற உங்களுக்கு தெரியாது. எங்க ஒண்ணுமே புரியல. சௌத்ரி வேலவன் இப்போ எனக்கு அடுத்த கமெண்ட் புரியல. லைவ் பார்ல எங்களுக்கு தெரிஞ்சது போது லைவ் போடுற உங்களுக்கு தெரியாதா அக்கா? என்ன கேக்குறீங்க? புரியுது சுமி, இருந்தாலும் நமக்கு ரெஸ்ட் வேணும்ல. யார் இது? நெட்டுக்கா? நெட்டு சொல்றீங்களா? நெட்டு அதிகமா போகுதுன்னு சொல்றீங்களா? நெட்டு உங்களுக்கு போகாதான்னு கேக்குறீங்களா? புரியல எனக்கு. இல்ல நெட்டு உங்களுக்கு எவ்வளவு போகுதுன்னு கேக்குறீங்களா? நம்ம வீட்ல வைஃபை இருக்கு. ஸோ அதுல லைன்னால எனக்கு அவ்வளோ நெட்டு போல. நீங்க அப்படி கேக்குறீங்களா? இல்ல வேற ஏதாவது சொல்றீங்களா? எனக்கு புரியலையே.
ஓ! அதுதான் கேட்குறீங்களா? ஆமா, ஆமா. நெட்டு பிரச்சனை வந்து என்னன்னா, நான் இருக்கிற இடத்துல வந்து எனக்கு எங்க வீட்ல அவ்வளவா சிக்னலே கிடைக்காது. அதனால நார்மலா லைவ் பார்க்குற எங்களுக்கு நெட்டு போகுது, தீர்ந்து போகுது. லைவ் போடுற உங்களுக்கு நெட்டு தீராதான்னு கேட்குறாரு. ஆமா, ஆமா. சௌத்ரி பிரதர் எஸ். புரிஞ்சிருச்சு, புரிஞ்சு. Finally I got it. எனக்கு ஒரு வழியா புடிச்சிட்டேன். பையன் புடிச்சிட்டான். அந்த மாதிரி புடிச்சிட்டேன். என்ன ஆச்சுன்னா, பிங்கி இங்க வா. இங்க பாரு, எஸ்கேக்கு ஒரு ஹாய் சொல்லு. இங்க வா, இங்க வா. பிங்கியை பிடிச்சி இழுக்கிற. டாடி இப்போ டாடி பா, பிங்கி வா, அப்பதான் வருவா.
எஸ்கே படி ஒரு படி.
சௌத்ரி வேலவன் அவர் கேட்ட அந்த பிரதருக்கு பதில் சொல்லிடுறேன். எங்கள் வீட்டில் நெட்ஒர்க்கே இருக்காது. ஸோ நாங்கள் இப்போ வைஃபை போட்டதுக்கப்புறம் ஓரளவுக்கு நெட்டு ஃப்ரீயாக இருக்கிறதால அன்லிமிட்டெட் தானே. ஸோ எங்களுக்கு அது கொஞ்சம் தொல்லை இல்லாமல் இருக்குது. மற்றபடி வந்து முன்னாடிலாம் ஒரு மாதத்துக்கு 3 ஜிபி 2 ஜிபி வச்சு ஓட்டின காலம் போச்சு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு 5 ஜிபி ரீசார்ஜ் பண்ணால் கூட பத்தலை, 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 கொஞ்சம் கூட பத்தலை. நெட்டு எங்கே இருந்தாலும் பத்தலை. அதுதான் உண்மை. நீ வேற எஸ்கே, நாங்க ரெண்டு நானாச்சும் ஒண்டிக்கின்னு படுத்துருவேன் அது கூட சண்டை போட்டுட்டு. எங்க டேடிக்கு எங்க டேடி இடுப்பு போன காரணமே அவங்க தான். அந்த குட்டீஸ் வாழ வந்தது தான். அவங்களுக்கு இடத்த கொடுத்துட்டு இடத்த கொடுத்துட்டு எங்க டேடி ஒண்டியா உட்காந்து உட்காந்து அந்த கட்டில ஓரத்துலயே படுத்து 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 அந்த இடுப்பு அப்படி ஆகிப்போச்சு. சொன்னா கேட்க மாட்றாங்க. டேடியே அவளை எழுப்பி அனுப்பி விடு.